ஒரு காட்டுல நரி, சிங்கம், பாண்டா அப்படின்னு மூணு நண்பர்கள் வாழ்ந்தாங்களாம். பாண்டா மட்டும் தனியா வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். அது எப்பவுமே சோகமா இருந்துச்சாம். ஏன்னா அதுக்கு நண்பர்கள் யாருமே இல்லையாம். ஒரு நாள் அதுக்கு ரொம்ப பசி எடுத்துச்சாம். அதனால அது ஒரு மரத்துல ஏறி மூங்கில் பறிக்க போச்சாம். அப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மரத்துல இருந்து வழுக்கி கீழே விழுந்துருச்சாம். கீழே ஒரு பெரிய குழி இருந்துச்சாம். அந்த குழிக்குள்ள விழுந்துருச்சாம். அது எவ்வளோ முயற்சி செஞ்சும் மேல வரவே முடியலையாம். அந்த நேரம் பார்த்து அந்த வழியா வந்துகிட்டு இருந்த நரி பாண்டாவோட சத்தத்தை கேட்டு அங்க வந்து எட்டி பார்த்துச்சாம். பாண்டா, நரியண்ணா எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டுச்சாம். நரி உடனே கண்டிப்பா உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லுச்சாம். பாண்டாவ மேல தூக்கி விட ஏதாவது பொருள் கிடைக்குமான்னு தேடி பார்த்துச்சாம். அப்போ ஒரு ஏணி அது கண்ணுல பட்டுச்சாம். அந்த ஏணியை எடுத்துட்டு வந்து குழிக்குள்ள வச்சு பாண்டாவ அது மேல ஏறி வர சொல்லுச்சாம். பாண்டாவும் ரொம்ப சந்தோஷமா மேல ஏறி வந்துச்சாம். என்ன காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுச்சாம். அதுல இருந்து பாண்டாவும் நரியும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களா சந்தோஷமா இருந்தாங்களாம். ஒரு நாள் காட்டுல பாண்டாவும் நரியும் விளையாடிட்டு இருக்கும்போது சிங்கத்தோட கர்ஜனை சத்தம் கேட்டுச்சாம். ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துட்டாங்களாம். நரி, அங்க என்ன சத்தம், நாம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுச்சாம். அதுக்கு பாண்டா, அது சிங்கத்தோட சத்தம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நரிக்கிட்ட சொல்லுச்சாம். அச்சச்சோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நண்பா அப்படின்னு நரி சொல்லிட்டு இருக்கும்போதே சிங்கம் தூரத்துல வரத பாத்துச்சாம். நண்பா, சிங்கம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிச்சாங்களாம். சிங்கம் அவங்க ரெண்டு பேரையும் துரத்துச்சாம். அப்படி துரத்தும் போது ஒரு பெரிய முள் புதர்ல மாட்டிக்கிச்சாம். சிங்கத்தால அதுல இருந்து வெளியில வரவே முடியலையாம். நிறைய முள் அது முதுகுல குத்துனதுனால அந்த வலி தாங்க முடியாம காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துச்சாம். அப்ப பாண்டா, வா நண்பா, நம்ம போய் சிங்கத்தை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லுச்சாம். அதுக்கு நரி சொல்லுச்சாம், அது வெளியில வந்தா நம்மள சாப்பிட்டுடும், அதனால நம்ம இங்க இருந்து தப்பிச்சு ஓடுறதுதான் நல்லது, வா ஓடலாம் அப்படின்னு கூப்பிட்டுச்சாம். அப்போ பாண்டா, அது ரொம்ப வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு உதவி செய்யறது தான் நல்ல குணம். வா போய் சிங்கத்தை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லுச்சாம். நரி என்னதான் யோசிச்சாலும் தன்னோட நண்பனான பாண்டா கூப்பிடுறதுனால சரி வா நண்பா போகலான்னு சொல்லுச்சாம். ரெண்டு பேரும் பயந்து பயந்து சிங்கத்தோட பக்கத்துல போனாங்களாம். மெதுவா சிங்கத்துக்கு மேல உள்ள எல்லா முள்ளையும் பாண்டாவும் நரியும் சேர்ந்து எடுத்தாங்களாம். சிங்கத்தை பார்க்க ரொம்ப பாவமா இருந்துச்சாம். சிங்கம் உடம்பெல்லாம் ரொம்ப காயமாவும் இருந்துச்சாம். பாண்டா சொல்லுச்சாம், நண்பா அங்க மூலிகை செடி இருக்கு, அத பறிச்சு சிங்கத்துக்கு நம்ம மருந்து போட்டு விட்டோம்னா எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நரியும் பாண்டாவும் போய் அந்த மூலிகை செடிய பறிச்சு அரைச்சு சிங்கத்துக்கு மருந்து போட்டு விட்டாங்களாம். மருந்து போட்டதும் வலிய மறந்து சிங்கம் நல்லா தூங்குச்சாம். சரி நண்பா, நம்மளும் தூங்குவோம், காலையில பாப்போம் அப்படின்னு நரியும் பாண்டாவும் தூங்கிடுச்சாம். காலையில எழுந்து பார்த்தா சிங்கம் பொறுமையா கண்ணை திறந்து பார்த்துச்சாம். நரியும் பாண்டாவும் பயந்துகிட்டே சிங்கத்தை பார்த்துச்சாம். அப்போ சிங்கம், இப்பதான் எனக்கு வலியே இல்ல, ரொம்ப நன்றி, இனிமே நான் உங்களை சாப்பிட மாட்டேன், நீங்க எனக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க, என்னோட உயிரையே காப்பாத்திருக்கீங்க, மிக்க நன்றி, இனிமே நான் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பனா இருப்பேன் அப்படின்னு சிங்கம் சந்தோஷமா சொல்லுச்சாம். அதுல இருந்து மூணு பேரும் நல்ல நண்பர்களா காட்டுல வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். அவங்க ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருந்துச்சாம். நரி ரொம்ப வேகமா இருக்குமா, சிங்கம் ரொம்ப பலசாலியா இருக்குமா, பாண்டா எப்பவுமே அமைதியா தூங்கிட்டே இருக்குமா. ஒரு நாள் அவங்க மூணு பேரும் ஜாலியா காட்டுல நடந்து போய்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப ஒரு பெரிய மரத்தை பார்த்தாங்களாம். அந்த மரம் ஃபுல்லா தங்க நிற பழங்களா இருந்ததாம். அத பார்த்ததும் மூணு பேருக்கும் அத சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சாம். ஆனா அந்த மரம் ரொம்ப உயரமா இருந்ததாம். நரி, நான் போய் அந்த பழத்தை பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா போய் அந்த மரத்துல ஏற பார்த்துச்சாம்.
ஆனா அதால ஏற முடியலையாம். இத பார்த்த சிங்கம் சிரிச்சுக்கிட்டே, நான் போய் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட முழு பலத்தையும் உபயோகிச்சு மரத்தை ஆட்டி பார்த்துச்சாம். ஆனா அப்பவும் அந்த பழம் விழுகவே இல்லையாம். பாண்டா எப்பவுமே அமைதியா இருக்கிறதுனால அவங்க நண்பர்கள் அதால எதுவுமே முடியாதுன்னு நினைச்சாங்களாம். ஆனா பாண்டாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சாம். பாண்டா சொல்லுச்சான், நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை இருக்கு. நம்ம மூணு பேரும் ஒற்றுமையா ஒருவருக்கொருவர் உதவி செஞ்சா அந்த தங்க நிற பழத்தை ஈஸியா பறிக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சான். மூணு பேரும் சேர்ந்து அந்த பழத்தை பறிக்க முயற்சி செஞ்சாங்களாம். அந்த பழமும் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிடுச்சாம். இப்படி மூணு பேரும் ஒருவருக்கொருவர் உதவி செஞ்சதுனால அந்த தங்க நிற பழத்தை ஈஸியா பறிக்க முடிஞ்சதாம். அப்ப இருந்து மூணு பேரும் எப்பவுமே ஒற்றுமையா இருந்தாங்களாம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஒருவருக்கொருவர் நம்ம உதவி செஞ்சுக்கிட்டா எதுவுமே ஈஸியா கிடைக்கும். நீங்களும் உங்களோட நண்பர்களுடன் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் இருங்க. பாய் குட்டீஸ். மறந்துடாம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.